விண்வெளி பற்றி நிறைய ஆச்சரியமான தகவல்கள் இருக்கு. வாங்க, இந்த வீடியோல உங்களுக்கு விரிவா சொல்றேன். நிலவின் வாசனை. நிலாவுல இருக்க மண்ணுக்கு வெடிச்ச பட்டாசு மாதிரி ஒரு வாசனை இருக்குன்னு அங்கு சென்று ஆராய்ச்சி பண்ண விஞ்ஞானிகள் சொல்றாங்க. விண்வெளியில் ஒலி கேட்காது. ஒலி பரவ ஒரு மீடியம் தேவை. விண்வெளியில காற்றே இல்ல. அதனால எந்த சத்தமும் பரவாது. அமைதியா தான் இருக்கும். நிலா எப்பவுமே ஒரே பக்கம்தான் தெரியும். நிலா பூமியை ஒரு தடவை சுத்தி வர 27 நாட்கள் ஆகும். அதனால நாம எப்ப பார்த்தாலும் நிலவின் ஒரு பக்கம்தான் நமக்கு தெரியுது. விண்வெளிக்கு போனா உயரம் அதிகமாகும். விண்வெளியில் அழுத்தம் இல்லாததால் அங்க போறவங்களோட உயரம் 2 முதல் 5 சென்டிமீட்டர் அதிகமா இருக்கும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. விண்வெளிக்கான ஸ்பெஷல் பேனா. விண்வெளியில கிராவிட்டி இல்லாததால் சாதாரண பேனா விண்வெளியில் எழுதாது. அதனால நாசா ஜீரோ கிராவிட்டி பென் பண்ணாங்க. அது எப்படி பிடிச்சாலும் எழுதும். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இல்ல. உண்மையில பூமி சூரியனை ஒரு சுற்று சுற்றி வர 23 மணி நேரம் 56 நிமிஷம் தான் எடுத்துக்குது. 24 மணி நேரம் இல்ல. விண்வெளி நம்ம சிந்தனைக்கு அப்பாற்பட்டது. அதனால தான் விஞ்ஞானிகளே சில சமயம் குழம்பிடுறாங்க. விண்வெளி என்பது நிறைய புதுமைகளால் நிரம்பியிருக்கு. இன்னும் தெரிஞ்சிக்க வேணுமா? அப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.